இங்க நடத்துற அத்தனை மடம் நடத்துற அத்தனை பேரும் சாதுக்களை ரொம்ப கேவலமா நடத்துறான். சாதுக்கள்லாம் யாரு? சிவம் தான் சாது. சித்தர் பெரியவனா சாது, சாது தான் பெரியவன் சொல்றாரு. யார்? சிவபெருமான் சொல்றாரு. இந்த sathugal கிரிவலம் சுத்தி sathugal இல்லைன்னா சிவமே இங்க இருக்காது. என்ன இருக்காது? அண்ணாமலையில கிளம்பிடுவாரு. என்ன கிளம்பிடுவாரு? உண்ணாமலையாரும் சேர்ந்து போயிடுவாங்க. சிவரூபம் தான் sathugal. அதே மாதிரி சாதுவால ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடந்தது. என்ன அதிசயம்னா, இந்த சாதுக்களை குறை சொல்றது, இந்த சாதுக்களை அடிக்கிறது, உதைக்கிறது. சாதுக்களை அடிச்சா உதைச்சா எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அந்த கர்மா போகாது. நம்ம அவமானம் ஒரு இடத்துல மடத்துக்கு போனா கூட நீ வெளியே போடா, நிக்காதடா, வாடா போடான்னும் போது மன வேதனை ஆகும். இவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு எந்த மடமும் இங்க ஓடாது. என்ன ஓடாது? இங்க சாதுக்கெல்லாம் போயிட்டானா எல்லா மடத்தையும் பூட்டிட்டு போக வேண்டியதுதான். எல்லாரும் பிச்சை தான் எடுக்கணும். யாரு மடம் நடத்துறான் பாரு, அவன் தான் பிச்சை எடுக்கணும். மடாதிபதி நான் மடம் நடத்தல, என்னோட பக்தர்கள் என்ன கொடுக்குறாங்க, அன்னதானம் பண்றேன், சாதுக்களுக்கு கொடுக்குறேன். என்ன பக்தர் கனடால இருக்காங்க, அமெரிக்கா, லண்டன்ல, பல நாட்டுல இருக்காங்க. இவன் கோடி கோடியா எடுத்துன்னு போய் அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அவன் பிள்ளைக்கு சேர்த்துக்கிறான். நான் சேர்த்துக்கிறான் கேட்டா சாதுக்களுக்கு இது செய்யறேன், சாதுக்களுக்கு அது செய்யறேன்னு சொல்லி எல்லா பணத்தையும் மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் சேர்க்கிறான். நான் சேர்க்கிறான். ஆனா இவங்க 50க்கும் 100க்கும் 10 ரூபாய்க்கு ரோட்ல உக்காந்துருக்காங்க. அப்பாவி உயிர் 7 உயிர் போயிடுச்சு. என்ன உயிர்? சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குழந்தைங்க எல்லாமே இதை நினைக்கும் போது மனம் ரொம்ப வேதனையா இருக்கு. சரியா? நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாமியார் இல்லை, நான் சித்தர். இந்த வெறுப்பேத்துற கிண்டல் ஏத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிறீங்க, சர்வ நாசம் தான்.
கிரிவலம் செல்லும் பொழுது ஏற்பட்டக்கூடிய ஒரு அதிசயம் என்னன்னா, எனக்குள்ள ஒரு ஆனந்தம், எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த ஆனந்தம் மகிழ்ச்சி எப்படின்னாக்கா,
ஒரு ஆட்டோக்கார் தப்பு பண்ணால் எல்லா ஆட்டோக்காரும் தப்பு, ஒரு போலீஸ்கார் பண்ணால் எல்லாரும் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மாதிரி ஒரு சாமியை தப்பு பண்ணால் எல்லா சாமியும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காசியில் கஞ்சா அடித்தா தப்பு இல்லை, இங்கே அடித்தா தப்பு.
எந்த மடத்துலேயும் ஒரு சாமியார் சித்தர்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. வாயா போயா உக்காரியா தள்ளி உக்காரியா இப்படி உக்காரியா, இவங்க சோறு போடவே வேணாம். நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், சோறு போடவே வேணாம். இங்கே இருக்கிற எல்லா மடத்துலேயும் இதே பிரச்சனை தான். எந்த மடத்துக்கு போனாலும் சாமியாருன்ற மனுஷனாவே மதிக்க மாட்டேறான் முதல்ல, அப்புறம் எங்கள் சாமியாராக மதிக்கிறது?
அண்ணாமலை இருக்கு போற்றி, உண்ணாமலை இருக்கு போற்றி. இப்ப இந்த இருக்கிற சாதுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் சிவன் மாதிரி பார்க்குறேன் எல்லா சாதுக்களையும். ஏன்னா என்ன காரணம்னா, இந்த சாதுக்களோட அருமை வந்து இந்த உலகம் பூரா பார்த்தீங்கன்னா சாது தண்ணி அடிக்கிறான், வெண்ணி அடிக்கிறான், குடிக்கிறான், இந்த கதையை தான் பேசுறானுங்களே தவிர பூலோகத்துல எல்லாரும் வந்து 94% தண்ணி தான் அடிச்சுட்டு இருக்கான், வெண்ணி தான் அடிச்சுட்டு இருக்கான். முதல் இல்லையா? சாதுக்களை குறை சொல்றது இவர் எந்த ஊரு, அவர் எந்த ஊரு, இவர் எந்த ஊரு யாருக்குமே தெரியாது. அண்ணாமலையார் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காரு. சரியா? அவனுக்கு ஒரு மன உடைச்சல் இருக்கும், அது வெளியே சொல்ல முடியாத ஒரு காலகட்டம். சிவனை நினைச்சு எல்லாரும் பிரார்த்தனை பண்றாங்க. இந்த சாதுக்களை குறை சொல்றது, இந்த சாதுக்களை அடிக்கிறது, உதைக்கிறது, சாதுக்களை அடிச்சா உதைச்சா எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அந்த கர்மா போகாது. என்ன போகாது?
அவன் சாது தப்பு செஞ்சானா இன்னொரு சாது கிட்ட சொல்லி சரி பண்ணிக்கலாம். அவனை அசிங்கமா அடிச்சு அசிங்கப்படுத்தி ஒரு அவமானம், ஒரு இடத்துல மடத்துக்கு போனா கூட நீ வெளியே போடா, நிக்காதடா, வாடா போடான்னும் போது மன வேதனை ஆகும். இவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு எந்த மடமும் இங்க ஓடாது. என்ன ஓடாது? இங்க சாதுக்கெல்லாம் போயிட்டானா எல்லா மடத்தையும் பூட்டிட்டு போக வேண்டியதுதான். எல்லாரும் பிச்சை தான் எடுக்கணும். யாரு மடம் நடத்துறான் பாரு, அவன் தான் பிச்சை எடுக்கணும். மடாதிபதி நான் மடம் நடத்தல, என்னோட பக்தர்கள் என்ன கொடுக்குறாங்க, அன்னதானம் பண்றேன், சாதுக்களுக்கு கொடுக்குறேன். என்ன பக்தர் கனடால இருக்காங்க, அமெரிக்கா, லண்டன்ல, பல நாட்டுல இருக்காங்க. அவங்க கொடுக்கறத வச்சு சாதுக்களுக்கு நான் செய்யறேன். எனக்கு பான்சர் கூட, அதை கூட, இதை கூட நீ எவன்டையும் கேட்டு வாங்கல. இங்க நடத்துற அத்தனை மடம் நடத்துற அத்தனை பேரும் சாதுக்களை ரொம்ப கேவலமா நடத்துறான். என்ன காரணம்? அந்த மன உடைச்சல் அவனுக்கு தெரியல. சாதுக்கள்லாம் யாரு? சிவம் தான் சாது. சித்தர் பெரியவனா சாது, சாது தான் பெரியவன் சொல்றாரு. யார்? சிவபெருமான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சாதுக்கள்னா ஒரு மரியாதை இல்லை, ஒரு இது இல்லை. மக்கள்கள் வந்து நினைச்சுன்னு சொல்றான், ஒரு ஒரு மடத்துல சொல்றான் சாதுக்களுக்கு அதை செய்யாத இதே செய்யாத. இவன் கோடி கோடியா எடுத்துன்னு போய் அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அவன் பிள்ளைக்கு சேர்த்துக்கிறான். நான் சேர்த்துக்கிறான் கேட்டா சாதுக்களுக்கு இது செய்யறேன், சாதுக்களுக்கு அது செய்யறேன்னு சொல்லி எல்லா பணத்தையும் மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் சேர்க்கிறான். நான் சேர்க்கிறான். ஆனா இவங்க 50க்கும் 100க்கும் 10 ரூபாய்க்கு ரோட்ல உக்காந்துருக்காங்க. இது அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு மடம் அமைச்சு தரேன், அதை அமைச்சு தரேன்னு சொல்லி அரசாங்கமும் இவங்களை ஏமாத்துது. ஏமாத்துது. இந்த சாதுக்கள் கிரிவலம் சுத்தி சாதுக்கள் இல்லைன்னா சிவமே இங்க இருக்காது. என்ன இருக்காது? அண்ணாமலையில கிளம்பிடுவாரு. என்ன கிளம்பிடுவாரு? உண்ணாமலையாரும் சேர்ந்து போயிடுவாங்க. சிவரூபம் தான் சாதுக்கள். அதனால சாதுக்களை பார்த்தா அவங்க தவறு செய்து இனிமேல் திருத்திப்பாங்க. நீங்க சொல்றீங்க எல்லாரும் மாறின்னு தான் வராங்க, எல்லாம் வேற சாதுவா யாரும் வர்றதில்லை. சிவன் அழைப்பால வர்றது. ஓப்பனா சொல்றேன், இந்த மடத்துல இருக்கிற அத்தனை பேரும் மரியாதை கொடுங்க சாதுக்களுக்கு. நீங்க மரியாதை கொடுக்கலன்னா உண்மையாலே சொல்றேன், நீ மடம் மூடிட்டு போக வேண்டியதான். அப்படி ஒரு சாதுக்கள் இங்க எல்லாரும் கிளம்பிட்டானா ஒரு மடம் இங்க இருக்காது. என்ன இருக்காது? இவங்களுக்கு வந்து சிவம் எங்க போனாலும் கொடுத்துருவாரு. ஆனா இவனுங்க தான் பிச்சை எடுத்து மூடணும். அதுக்கு நான் சொல்ல வரேன், சாதுவை தப்பா பேசாதீங்க. அதே மாதிரி சாதுவால ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடந்தது. என்ன அதிசயம்னா, நான் வந்து தூங்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. சேஷாத்ரி சாமி சொல்றாரு, ரொம்ப அழிவா இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன சொல்றாரு? ரொம்ப அழிவா இருக்கிற மாதிரி தெரியுது, நீ கொகோணமச்சிட்ட போ அப்படின்னாரு. கோணமச்சியை போய் நீ பிரார்த்தனை வச்சுட்டு வான்னாரு. நான் சொன்னேன், சாமி இந்த மாதிரி மழை உழுற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியலையே அப்படின்னேன். அப்போ எனக்கு சில பேர் சொன்னாங்க, நான் சொல்ற ஒரு 2-2.5 மாசத்துக்கு முன்ன மழை ஏதோ உழுற மாதிரி தெரியுது. அப்போ இங்க சிவான்னு ஒருத்தர் சொன்னாரு, அந்த ரெண்டு பெரியவங்கள சொன்னாங்க, சாமி அது வந்து இந்த மலை, அது அதெல்லாம் உழாது, அது ஸ்ட்ராங் ஆனதுன்னு. ஆனா சொல்லி ஒரு 2 மாசத்துக்கு இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஏன்னா நம்ம இதை வெளியே சொன்னா வேற மாதிரின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் செஞ்சேன், சேஷாத்ரி சாமி சொல்றாரு, நீ உடனே வந்து கொகனமைச்சர் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு நீ கிரிவலம் சுத்துறத பாரு, சாதுக்களை கூட்டுன்னு. சாதுக்களை கூட்டு போய் கிரிவலம் சுத்தினாதான் இந்த அழிவெல்லாம் நிப்பாட்ட முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு எனக்கு சொன்னதுனாலதான் முதல் வாரம் நான் செவ்வாய்க்கிழமை முதல் நாள்லாம் பயங்கரமான மழை, மழை இடிஞ்சு அதை இடிஞ்சு அரை மணி நேரம் வந்து இங்க மழை பெஞ்சா அது அழிஞ்சிருமா இதுவாயிடுமான்னு எல்லாம் நெடுங்கிட்டு இருக்கிற நேரம். அப்பாவி உயிர் 7 உயிர் போயிடுச்சு. என்ன உயிர்? சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குழந்தைங்க எல்லாமே இதை நினைக்கும் போது மனம் ரொம்ப வேதனையா இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? 7 உயிர், அந்த உயிர் ரொம்ப சின்ன பின்னமா போயிருக்கு. என்ன போயிருக்கு? திருப்பியும் மீண்டும் இந்த அழிவு வரக்கூடாது, மீண்டும் இந்த இது வரக்கூடாது அப்படின்னு நான் சுத்துறதுனால எனக்கு எந்த பலனும் கிடைக்காது. சாதுக்கெல்லாம் சேர்ந்து சுத்தினாதான் இந்த பலன் கிடைக்குன்ற ஒரு காரணத்துக்காக குருநாதர் சொன்னேன்னா கொகனமைச்சைய பிரார்த்தனை பண்றேன். பிரார்த்தனைனா எப்படி? அங்க மேல போக முடியல, அந்த எல்லாம் செவுரு விடிஞ்சு விழுந்தது, மனம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வேண்டிட்டு கீழே வந்து சாதுக்களை கூப்பிட்டு சுத்துறேன், 3 முறை சுத்துனேன். சரியா? நான் உலகத்துக்கு வந்தவள இந்த நவபாஷானா செய்யறதுக்கு நவபாஷானா செஞ்சு முடிச்சுட்டேன். சரியா? பெருமாள், முருகர், ராதே கிருஷ்ணர் 4 பேரும் பண்ணியாச்சு. இந்த பாஷானா செய்தான் நான் வந்திருக்கேன் இந்த உலகத்துக்கு. தெரியுதா இல்லையா? இந்த கிண்டலு நக்கெல்லாம் ஏத்துனீன்னு நினைச்சீங்களேன், எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், பக்தர் இவ்வளோ கார் இந்த உலகத்துல அன்னைக்கு தீபம் வந்து மழை பெய்யாது அப்படின்னு இந்த சாது கிட்ட சொன்ன. என்ன சொன்ன கேளுங்க. என்ன தயாலம் சொன்னவங்கிட்ட? என்ன நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல சாமி பேயுன்னு சொன்னீங்களா இல்லையா? 15 நாள் வெயில் அடிக்கும், அப்படி இந்த தீபம் ஏத்து, தீபம் பெய்யுமா மழை பெய்யக்கூடாது அண்ணாமலையான்னு வேண வேணப்ப அந்த பிரார்த்தனையா அவர் ஏத்துக்கினார் சுவாமி. ஏத்துக்கின்னு இன்னைக்கு மழையும் இல்லை, நிம்மதியா ஆனந்தமா இருக்கிறோம். சரியா? நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாமியார் இல்லை, நான் சித்தர். இந்த வெறுப்பேத்துற கிண்டல் ஏத்துற வேலை வச்சுறீங்க, சர்வ நாசம் தான். அருணாச்சலம்
மாங்காடுக்கு வரும்போது அப்படியே வந்து உங்களை பார்த்துட்டு அப்படியே ரோட்டில் போகும்போது அப்படியே நமச்சிவாயன்ட்டு உங்களுக்கு உட்காந்துருப்பீங்க அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பேன். நின்று நிற்க கூட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்து முத முத இவ்வளோ பாதைக்கு வந்தவங்க கூட இன்னைக்கு வரும்போது அண்ணாமலையார்லேருந்து வரும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட சந்திரலிங்கம் வாயுலிங்கம் வரைக்கும் எனக்கு வந்து இந்த நடபாதையெல்லாம் வந்து எனக்கு என்ன கண்ணுக்கு தெரியுதுன்னா எல்லாமே ஒரு அங்கங்கே அங்கங்கே அங்கே திட்டு திட்டா ஒரு பச்சை கலர் மாதிரி தெரியுது. அப்பவே நினைச்சேன், நம்ம சாமி அப்ப வந்தே கையெடுத்து கும்பிடாம இவ்வளோ காலமாக நம்ம தூரத்துல இருந்து பார்த்துட்டு போறோம்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்குது. அப்புறம்தான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாகி கொஞ்சம் பின்னால் வந்து அப்புறம் எனக்கு பாட்டு பாடலாம் தெரியாது, நான் தெலுங்கு ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 2008 வந்தேன் இந்த ஊருக்கு. நான் எல்லா ஊரும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறனால எனக்கு இங்கே பெரும்பாலும் இங்கே இருக்க முடியலை. தமிழும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்று இன்னைக்கு நான் தமிழ் படிக்கிறேன், பேப்பர்லாம் படிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணாமலையாருக்கு அடுத்த வந்து இந்த இவ்வளோ நாள் இருந்ததில் ஒரு ஈர்ப்பு சக்தி உங்கள் மேலே எனக்கு கிடைச்சிருக்கு. அது ஆண்டவனுடைய பாக்கியமாக நான் கருதுகிறேன் சுவாமி.
அருணாச்சலம்.
கிரிவலம் செல்லும் பொழுது ஏற்பட்டக்கூடிய ஒரு அதிசயம் என்னன்னா, எனக்குள்ள ஒரு ஆனந்தம், எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த ஆனந்தம் மகிழ்ச்சி எப்படின்னாக்கா, காற்று வரும்போது எப்படி உணர்றோமோ அந்த மாதிரி என்னால் உணர்வு மட்டும்தான் முடிஞ்சது தவிர அதை வந்து வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியல. அது சுவாமி கூட இருந்ததுனால ரொம்ப அருளாசையோடோ சக்தியோடோ இந்த கிரிவலம் நல்லபடியாகவும் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் சுற்றி வந்ததுக்கு எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே மாதிரி சாது சன்னியாசிகளுக்கு இந்த மழை காலத்தில் தங்குமிடம் இல்லாதது இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் வந்து சில பேர் பிணியாக இருக்காங்க, சில பேர் வந்து டயபெட்டிக்ஸு, சுகர், பிபி எல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க தங்கும்போது கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது அரசு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தங்குமிடத்துக்கு, மழை காலத்தில் தங்குமிடத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இதோட என் உரையை முடிஞ்சு. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோரா. ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோரா. சாமி ஏற்கனவே சொன்னாரு, 2 மாசத்துக்கு முன்னால, 3 மாசம் இருக்கேன் என்கிட்ட சொன்னாரு, இந்த மலை என்னமோ விழுக போகுதுப்பா அப்படின்னாரு. அது எப்படி சாமியே விழுகுன்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு, ஏதோ பாரு விழுகு கண்டிப்பா பாரு அப்படின்னு. அது மாதிரி 7 உயிர் போயிருச்சுங்க. அது போனது மிகப்பெரிய ஆழ்ந்த வருத்தத்தை நமக்கு தெரிவிக்கிறேன். நீ என்ன அவங்க பிறக்கா போறாங்க. அதனால கிரிவலம் போயிட்டு வந்ததுல அது ஒரு மன திருப்தி எனக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் நம சிவாய. கிரிவலம் மீண்டும் தொடரும்.
ஓம் நம சிவாய. இப்போ பகவான் சொன்ன மாதிரி ஒரு ஆட்டோக்கார தப்பு பண்ணால் எல்லா ஆட்டோக்காரும் தப்பு, ஒரு போலீஸ்கார் பண்ணால் எல்லாரும் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்க வந்து இறைவன் அவர் அருளால் அவர்தால் வணங்கி சாதாரண ஒருத்தங்க காவி கட்டிட்டு இருக்க முடியாது இந்த கிரிவல பாதையில். அப்படி தப்பு பண்ணுறவங்களும் இங்கே இருக்க முடியாது. அது மாதிரி ஒரு சாமியை தப்பு பண்ணால் எல்லா சாமியும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காசியில் கஞ்சா அடித்தா தப்பு இல்லை, இங்கே அடித்தா தப்பு. அது வந்து இறைவனை நினச்சி அடிக்கிறாங்க, அது ஏதோ பண்ணுறாங்க. அது வந்து அது பகவான் சொன்ன மாதிரி எல்லா சாமியும் தப்புங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்க எல்லாருமே கடவுள் மாதிரி தான், எல்லாருக்குள்ளேயும் சிவன் தான் இருக்காரு. நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம்.
ம்.
நான் இங்கே வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. 15 வருஷமாக சாமியாராக தான் இருக்கேன். ஆனால் வந்தப்போ எல்லா மடத்துக்கும் ஓடிட்டு இருந்தேன். ஐயா சொன்ன மாதிரி எந்த மடத்துலேயும் ஒரு சாமியார் சித்தர்களுக்கு எல்லாருமே siddhar தான், சரிங்களா? அவங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. வாயா போயா உக்காரியா தள்ளி உக்காரியா இப்படி உக்காரியா, இவங்க சோறு போடவே வேணாம். நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், சோறு போடவே வேணாம். ஒரு ஒரு இடத்துக்கு போனாக்கா அந்த எந்த குறிப்பிட்டெல்லாம் சொல்ல தேவையில்லை. இங்கே இருக்கிற எல்லா மடத்துலேயும் இதே பிரச்சனை தான். எந்த மடத்துக்கு போனாலும் சாமியாருன்ற மனுஷனாவே மதிக்க மாட்றான் முதல்ல. அப்புறம் எங்கள் சாமியாராக மதிக்கிறது? சாமியாராக மதிக்கிறது இங்கே ஆளே கிடையாது. இவங்களா ஒரு கதையை கட்டி சாமியாருங்கள்லாம் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு எதை எதையோ சொல்லி அவங்க ஒழுங்காக சோறு போட்டாக்கா ஒழுங்காக சாப்பிட்டு ஒழுங்காக இருப்பாங்க. அவங்க நல்ல எண்ணத்தோடு சாப்பாடு போட மாட்றாங்க.
இங்கே ஒரு மடத்தில் சாப்பாடு போடுவாங்க. அந்த இடத்துல போனீங்கன்னா வீட்டில் சாப்பிட்டா அந்த திருப்தி கிடைக்கும். வேற எங்கேயும் அந்த மாதிரியான மரியாதை மதிப்பு எங்கேயுமே கிடையாது. அன்னைக்கு கூட ஒரு மடத்துக்கு போனேன் நான். போகாத இடத்துக்கு போனேன். போனோடனே உங்களை யாரும் இப்போ உள்ளே கூப்பிட்டது, இன்னும் ஏன் இப்படி வரீங்க, போ எல்லாம் வெளியில் போ அப்படின்னு துரத்தி விட்றாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா சாதுக்களும் ஒற்றுமையாக இருந்து அந்த மடத்துக்கு போகாமல் இருந்தோம்னாக்கா அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிச்ச மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு அவன் 20 ரூபா கொடுக்குறான், 50 ரூபா கொடுக்குறான், 100 ரூபா கொடுக்குறான்ட்டு ஓடி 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 என்ன ஓடி என்ன சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?